வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நிமிஷம் மேலே தள்ளிடாதீங்க. கடலூர் மாவட்டம் நல்லாத்தூர் ஊராட்சி மணவெளி கிராமம். இது பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் விசேஷம். எங்கள் ஊர் காவல் தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா வீரன் வீராத்தி இவங்க தான். இவங்களுக்கு வந்து 40 வருடத்துக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு வந்திருக்காங்க. பேர குழந்தைங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்தி விழா கொண்டாட வந்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த விசேஷம் வந்து நம்ம கோயிலில் சிறப்பாக நம்ம நடத்தி முடித்து கொடுத்துருக்கோம். நிறைய பேர் வந்து பாருங்கள், இதுதான் அந்த அவங்க பொங்க வச்சு சாமிக்கு அர்ச்சனை முடிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணாங்க. நாங்களும் அழகாக அவங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஐயரும் நல்லா சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. இவங்க தான் அந்த ஃபேமிலி. இந்த தம்பிக்கு தான் மொட்டை அடித்து காது குத்தி இது பண்ண போகிறாங்க. சிறப்பாக நாங்கள் செஞ்சு ஐயரும் கொடுத்தாங்க. இது பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இது சாமி இது வந்து ஐயனாரப்பன் பொற்கள பூரணி. இவர் தான் தாய் மாமா. தாய் மாமா உறவுலேயே பார்த்தீங்கன்னா சிறப்பான உறவு தாய் மாமா உறவு தான். அதுவும் தாய் மாமா மடியில் வச்சு உட்காந்து காது குத்தி இது ரொம்ப சிறப்பானது. எனக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கல, என் பிள்ளைங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. ஓகே, இந்த பதிவு எதுக்குன்னா நிறைய பேர் இந்த கோயிலோட குலதெய்வ வழிபாடு பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க. தயவுசெய்து அவங்களாம் வந்து இந்த குலதெய்வோட வழிபாடை அருள் பெறணும்னு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். இதுதான் அந்த பதிவு. அவங்களும் சாப்பிட்டு முடித்தாங்க. எல்லாருக்கும் நாங்களும் சாப்பிட்டோம். லாஸ்ட்டாக அவங்க வழி இதுதான் டிரைவரு, அவங்கள இட்டுன்னு வந்த டிரைவரு பார்த்துக்குங்க. அவங்கள நன்றி சொல்லி பாய் காட்டி போயிட்டு வாங்க சொல்லி சந்தோஷமாக அனுப்பிச்சி விட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.